அனைவருக்கும் வணக்கம். Welcome to Thelivin Vazhi. இது உங்கள் வாழ்க்கையை நீங்கள் மாற்றிக்கொள்ள உதவும் சேனல். இன்றைய தலைப்பு, ஒரு நேயர் கேட்குறாங்க, சார் நான் மற்றவங்களோட ப்ராப்ளத்தை கேட்கும்போது நான் அழ ஆரம்பிக்கிறேன், அப்போது நான் எமோஷ்னலி வீக்கான பர்சன் அப்படின்னு அர்த்தமா? இதை நான் எப்படி சரியாக கையாளுறது? இன்னொருத்தங்க என்கிட்ட பிரச்சனையை சொன்னால் கூட அதனால் நான் பாதிக்கப்படாமல் இருக்கிறது எப்படி அப்படின்னு கேட்குறாங்க. இன்னொருவருடைய ப்ராப்ளத்தை கேட்டு நீங்கள் அழுகிறீங்க அப்படின்னு சொன்னால், ஃபஸ்ட்டு அவர்களை நீங்கள் பரிதாபத்துக்குரியவர்களாக பார்த்துருப்பீங்க. ரெண்டாவது, உங்களையும் நீங்கள் பரிதாபத்துக்குரியவராகவே நீங்கள் கருதியிருப்பீர்கள், என்ன மாதிரியே நடந்துருச்சு பாரு அப்படின்னு சொல்லி. மூன்றாவது விஷயம் என்னன்னு சொன்னால், அந்த பிரச்சனையை சொல்லும் நபர் ஒரு 100% சக்தி அப்படிங்கிறதும், அந்த பிரச்சனையை கேட்குற நீங்களும் ஒரு 100% சக்தியும் அப்படிங்கிறத மறக்கிறீங்க. அதாவதுங்க, ஒரு மனிதனுடைய வாழ்க்கை என்பது அவனுடைய பூர்ணமான நம்பிக்கைகளின் தொகுப்பு, வேற எதுவுமே கிடையாது. நீங்கள் ஒரு 100% எனர்ஜி, உங்களுடைய நம்பிக்கைகள் பாசிட்டிவாக இருந்ததுன்னா அந்த பாசிட்டிவான நம்பிக்கைகள் உங்களோட எனர்ஜியை பயன்படுத்தும் போது அது சுபிஷமாகவும் வளமையாகவும் மாறும். ஆனால் உங்களுடைய நம்பிக்கைகள் எதிர்மறையாக இருக்குது, அந்த எதிர்மறை நம்பிக்கைகள் உங்களோட எனர்ஜி பயன்படுத்துச்சுன்னா அது உங்களுக்கு வறுமையும் சோகத்தையும் தான் கொடுக்கும். அப்போது இந்த ஒருத்தரோட பிரச்சனை கேட்கும்போது அழுகிறீங்க இல்லையா, முதல்ல அந்த பிரச்சனை ஏன் அவருக்கு உருவானது, எப்படி உருவாக்கினார், ஏன் இன்னும் தொடர்ந்து அந்த பிரச்சனைகளே சிக்கி கொண்டிருக்கிறார் அப்படின்றத நீங்கள் பார்த்தீங்கன்னா அவர்களோட நம்பிக்கைகளுக்குள்ள பிழை இருக்கிறத கண்டுபிடிப்பீங்க. நம்பிக்கைகளுக்குள்ள பிழைனா, தனக்கு எதை சரின்னு ஒரு மனுஷன் நம்புறானோ, நன்மைன்னு நம்புறானோ, உண்மைன்னு நம்புறானோ, அதில் பிழை உள்ளது. இதை தான் இருக்கணும், இப்படி தான் பண்ணியாகணும், வேறு வழி இல்லை, இப்படியெல்லாம் சில தவறான விளக்கங்கள், நம்பிக்கைகள் அவங்களுக்குள்ளே இருக்கும். அப்போ நீங்கள் என்ன பண்ணணும்னா, உங்களுக்கு அவர்களுடைய பிரச்சனை கேட்டு அழுகை வருகிறது அப்படின்னா நீங்கள் இதை புரிஞ்சுக்கணும். அவனும் ஒரு 100% சக்தி, அவனோட மன வளமை இருந்ததுனாலே போதும், அவன் வாழ்க்கையை அவனால் திருத்தி கொள்ள முடியும். அப்படி அவனால் நீங்கள் அவனுக்கு என்ன ஞாபகப்படுத்தலாம்னா, இந்த தவறு என்பது ஏன் உனக்கு வாழ்க்கையில் இப்படி நிகழுது, அதை நீ மாற்றிக்கிறதுக்கு நீ என்ன உனக்குள்ள மாற்றத்தை செய்து கொள்ள வேண்டும்னு நீங்கள் சொல்லுங்கள். அது அவனுக்கு பயன்படும். நீங்கள் அழுதீங்கன்னா அவ அழுக, அதை பார்த்து நீங்கள் அழுக, நீங்கள் அழுகிறத பார்த்து அவங்க அழுக அப்படிங்கிறது உங்கள் ரெண்டு பேர்த்துக்குமே பிரயோஜனப்படாது. நீங்கள் என்ன பண்ணணும்னா, எனக்கு நான் பரிதாபத்துக்குரியவன் அல்ல, அவள் பரிதாபத்துக்குரிய நான் மட்டும் நான் பார்க்குறேன் அப்படின்னு சொன்னால் நீங்கள் அப்படி பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. அவர்களை ஒரு 100% சக்தியை மட்டும் பாருங்கள், எங்கே தப்பு பண்ணுறாங்கன்னு பாருங்கள், அவங்கள எமோஷ்னலி இன்ஸ்பயர் பண்ணுங்கள். நீ இந்த மாற்றத்தை செஞ்சுக்கிட்டேன்னா இது மறுபடியும் நடக்காது, இதுதான் உனக்கு அந்த சூழ்நிலை கற்றுக் கொடுக்கும் பாடம், அதில் மனிதர்கள் கற்றுக் கொடுக்கும் பாடம்னு சொல்லி அவங்களுக்கு புரிய வைங்க, என்ன மாற்றத்தை நோக்கி அவர்கள் நகர வேண்டும்னு. அப்படி இன்ஸ்பயர் பண்ணீங்கன்னா, அவ அதை ஏற்றுக்கிற மனநிலையில் இருந்தாங்கன்னா அவங்க மாறுவாங்க. மாறுனாங்கன்னா அவங்களுடைய பவரை அவங்க புரிஞ்சுக்க முடியும், உங்களுடைய பவரை நீங்கள் புரிஞ்சுக்க முடியும். அப்போது எந்த சூழ்நிலையிலும் இப்போ எங்கிட்ட நிறைய பேர் counseling வராங்கல்ல, எத்தனை பேர் வந்து என்கிட்ட அழுகுறாங்க கதறி. பட் நான் அவங்களோட சேர்ந்து அழுகிறது இல்லையே. நான் என்னோடய ஹீலிங் எனர்ஜி விட்டு அந்த ஃப்ரீக்குவன்சி விட்டு கீழே இறங்குறது இல்லை, அவங்களோட நான் அலைன் ஆகிக்கிறது இல்லை. நான் இதுக்குரிய பதில் என்ன, இதற்குரிய தீர்வு என்ன அப்படிங்கிறதுல மட்டும்தான். ஒரு மருத்துவன் எப்படி இருக்கார்? சார் எனக்கு நெஞ்சு வலிக்குது சார், வயிற்று வலிக்குது சார், என்னால் முடியல சார் இருக்கும்போது கண்ணீர் வருது அவனுக்கு. இதற்குரிய காரணிகள் என்னவாக இருக்கும் அப்படின்ற கவனத்துக்குள்ளே போயிடுவான் இல்லையா? அந்த மாதிரி நீங்கள் போக பழகுனீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு மற்றவங்களுக்கு அவருடைய ஸ்டோரி கேட்கும்போது அவங்களுக்கு நீங்கள் ஒரு நல்ல கவுன்சிலராகவும் மாறுவீங்க, உங்களுக்கு நீங்கள் நல்ல கவுன்சிலராகவும் மாறிக்கிட்டே இருப்பீங்க. ஏன்னா ஒரு விஷயத்தை நீங்கள் கடத்தும் போது அந்த ஞானத்தை உங்களுக்கு நீங்களே சொல்லிக்கிறீங்க இல்லையா? அப்போ உங்களுக்கும் அது உதவும். அப்படிங்கும்போது இங்கே யாருமே விக்டிம் இல்லை, எல்லாருமே பவர்ஃபுல்லான பீயிங்ஸ் தான்ற உண்மையை புரிஞ்சுக்குவீங்க. சரியா? இதில் ஒரு தெளிவு கிடைக்குதா உங்களுக்கு? இதில் வேறு ஏதாவது கேள்விகளோ சந்தேகங்களோ இருந்ததுன்னா தாராளமாக கேளுங்க. உங்களுடைய ஆன்மீக சம்பந்தமான எந்த கேள்வியாக இருந்தாலும் அதற்கு எந்த பிரதிபலனும் கிடையாது, தாராளமாக நீங்கள் கேட்கலாம். I will answer all your questions. தனிப்பட்ட வாழ்க்கை சம்பந்தமான கேள்விகள் ஆலோசனைகள்னால் நீங்கள் counseling புக் பண்ணிக்கங்க. உங்களுடைய பொன்னான நேரத்துக்கு என்னுடைய WhatsApp நம்பருக்கு ஒரு டெக்ஸ்ட் மெசேஜ் இல்லைன்னா ஒரு வாய்ஸ் மெசேஜ் அனுப்புங்க. கால் செய்வதை தவிர்க்கவும். உங்களுடைய பொன்னான நேரத்துக்கு என்னுடைய மிக்க மகிழ்ச்சி. Thank you very much for your time.